மதுபான விற்பனையை அரசியலாக்க வேண்டாம், எம்சிஏவுக்கு பாஸ் நினைவுறுத்து. போர்ட் டிக்சனில் வீட்டில் பிறந்து இறந்த குழந்தையை மறைத்த காதல் ஜோடி கைது. கும்பமேளாவை கலக்கிய அழகி மோனாலிசாவுக்கு கூட்டத்தில் நடந்த அவலம். கூலாயில் போலி முதலீடு திட்டத்தில் வாடகை கார் ஓட்டுநர் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரிங்கெட் இழந்தார். டிக்டாக்கை வாங்குவதற்கு எலான் மஸ்க் தயாராக இருந்தால் டொனால்ட் ட்ரம்ப் பரிசீலிக்க தயார். பல்கலைக்கழக மாணவர் அறிமுக நிகழ்வில் முஸ்லிம் அல்லாத மாணவர்கள் இஸ்லாத்தை தழுவ கட்டாயப்படுத்தப்பட்டதாகவும் அதன் பின்னணியில் தாங்கள் இருப்பதாகவும் கூறப்படுவதை மலேசிய இஸ்லாமிய மேம்பாட்டுத் துறையான ஜாக்கிம் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. வெளிநாட்டு இணைய செய்தி ஊடகம் வெளியிட்டுள்ள அக்குற்றச்சாட்டு அடிப்படையற்றது, அதனை கடுமையாக கருதுகிறோம் என இன்று வெளியிட்ட அறிக்கையில் ஜாக்கிம் கூறியது. அவ்விவகாரம் தொடர்பில் சம்பந்தப்பட்ட பல்கலைக்கழகம் ஏற்கனவே விளக்கமளித்துவிட்டது. இந்நிலையில் உண்மைக்கு புறம்பான தகவல்கள் வெளியாகியிருப்பது வருத்தமளிக்கிறது. மலேசியா குறித்து செய்தி வெளியிடும் வெளிநாட்டு ஊடகங்கள் உள்ளூர் சட்டத்திட்டங்களை மதித்து பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்றும் ஜாக்கிம் தலைமை இயக்குநர் டாக்டர் டாக்டர் சிராஜுடீன் பின் சுஹைமி கேட்டுக்கொண்டார். முஸ்லிம் அல்லாத மாணவர்கள் மதபோதனை, சமூக அழுத்தம், மிரட்டல் உள்ளிட்ட பல்வேறு தந்திரங்கள் வாயிலாக மதமாற்றம் செய்யப்படுவதாக பெயர் குறிப்பிடாத தரப்புகளை மேற்கோள் காட்டி Persecution dot O R G International Christian Concern எனும் அந்த வெளிநாட்டு ஊடகம் முன்னதாக செய்தி வெளியிட்டிருந்தது. அப்படி மதம் மாறிய மாணவர்கள் அதனை குடும்பத்தாரிடம் சொல்லாமல் மூடி மறைப்பதாகவும் அச்செய்தி கூறிக்கொண்டது. பேராக்கில் முஸ்லிம்கள் அதிகம் வாழும் பகுதிகளில் உள்ள மளிகை கடைகள், பல்பொருள் விற்பனை அங்காடிகள் போன்றவற்றில் மதுபானங்களை விற்க தடை விதிக்கும் மாநில அரசின் திட்டத்திற்கு பாஸ் கட்சி ஆதரவு தெரிவித்துள்ளது. மதுபானத்தால் உடல் ஆரோக்கியத்துக்கு ஏற்படும் கேடுகளை பெரும்பாலான முஸ்லிம் அல்லாதோர் நன்கறிவர். அதோடு முஸ்லிம்களின் உரிமை, குறிப்பாக அவர்கள் அதிகம் வாழும் பகுதிகளில் அவர்களுக்குள்ள உரிமையையும் முஸ்லிம் அல்லாதோர் நிச்சயம் மதிப்பர். எனவே முஸ்லிம் அல்லாத அரசியல் கட்சிகள் இவ்விவகாரத்தை அரசியலாக்கி குளிர்காய வேண்டாம் என பேரா பாஸ் ஆணையர் ரஸ்மான் ஜக்காரியா நினைவுறுத்தினார். சொல்லப்போனால் இது சர்ச்சைக்குரிய விஷயமே அல்ல. பேராக்கில் அமைதியும் நிலைத்தன்மையையும் நீடிக்க மக்களிடையே விட்டுக் கொடுத்து போகும் மனப்பான்மை முக்கியம் என மாநில சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான ரஸ்மான் கூறினார். இப்போவில் குறிப்பிட்ட இடங்களில் மதுபான விற்பனைக்கான தடை விரிவுபடுத்தப்படுவதை எம்சிஏ பிரச்சினையாக்கி இருப்பது குறித்து அவர் கருத்துரைத்தார். ஈப்போ மாநகர மன்றத்தின் அம்முடிவை ஆட்சேபிக்காமல் டிஏபி மௌனம் காப்பதாக பேரா எம்சிஏ தகவல் பிரிவு தலைவர் சோங் கோக்யோங் சாடியிருந்தார். எம்சிஏவின் எதிர்ப்பை அம்னோ இளைஞர் பிரிவும் கண்டித்திருந்தது.
ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலுக்கிடையே போர் நிறுத்தம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அமலுக்கு வந்த நிலையில் மலேசியாவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நாற்பத்தோரு பாலஸ்தீன மக்கள் மற்றும் அவர்களின் எண்பத்தாறு வாரிசுதாரர்களையும் காசாவுக்கு திருப்பி அனுப்புவதற்கான காலக்கெடு எதுவும் இன்னும் நிர்ணயிக்கப்படவில்லை. அண்மையில் அரச தந்திர குறிப்பு சமர்ப்பிக்கப்பட்ட போதிலும் இது குறித்து தற்காப்பு அமைச்சின் பதிலுக்காக தங்களது தரப்பு காத்திருப்பதாக மலேசியாவுக்கான பாலஸ்தீன தூதர் வாலிட் அபு அலி தெரிவித்தார். இது தொடர்பான இதர நடவடிக்கைகளுக்கான விளக்கம் அளிக்கப்படும் என நாங்கள் எதிர்பார்க்கிறோம். பாலஸ்தீனர்கள் எப்போது தங்கள் தாயகத்திற்கு திரும்ப முடியும் என்பது குறித்து இதுவரை உறுதியான தகவல்கள் எதுவும் இல்லை என்று அவர் கூறினார். பாலஸ்தீனர்களை இந்த நாட்டிற்கு அழைத்து வருவதற்கு எகிப்து அதிகாரிகளுக்கும் மலேசியாவுக்கும் இடையிலான இருதரப்பு விவகாரங்களில் தூதரகம் நேரடியாக ஈடுபடாவிட்டாலும் தூதரக அதிகாரிகள் தீவிரமாக ஆதரவளிப்பதாக அவர் கூறினார். அவர்கள் வந்ததில் இருந்து காயமடைந்தவர்கள் மற்றும் அவர்களது உறவினர்களுக்கு தேவையான ஆவணங்கள் தொடர்பான விவகாரங்களை நாங்கள் எளிதாக்கியுள்ளோம். மேலும் அவர்களின் பராமரிப்பை உறுதிப்படுத்த உள்ளூர் அதிகாரிகளுடன் ஒருங்கிணைப்பு நடவடிக்கையையும் மேற்கொண்டோம் என வாலிட் அபு அலி கூறினார். காஜாங்கில் உள்ள கட்டிடத்தின் பனிரெண்டாவது மாடியில் இருந்து கீழே விழுந்த பத்தொன்பது வயது இளைஞர் ஒருவர் தனது காரில் துப்பாக்கி வைத்திருந்ததை போலீசார் உறுதிப்படுத்தினர். அந்த நபர் கீழே விழுந்த இடத்தில் கடுமையான காயத்திற்கு உள்ளானதை தொடர்ந்து இறந்ததாக காஜாங் மாவட்ட போலீஸ் தலைவர் நஸ்ருன் அப்துல் யூசுப் தெரிவித்தார். அந்த நபரின் காரில் இருந்த சூட்கேஸ் பேக்கில் தானியங்கி துப்பாக்கியுடன் தோட்டாவும் இருந்தது. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தோராம் ஆண்டின் சுடும் ஆயுதங்கள் சட்டத்தின் எட்டாவது விதியின் கீழ் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அந்த நபரின் மரணத்தை திடீர் மரணம் என வகைப்படுத்திய போலீசார் அவரை அறிந்தவர்கள் விசாரணைக்கு உதவுவதற்காக விசாரணை அதிகாரி முகமது ஆஃபீஸ் அம்சா அல்லது அருகே உள்ள போலீஸ் நிலையத்திற்கோ தொடர்பு கொள்ளும்படி நஸ்ருன் கேட்டுக்கொண்டார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
இல்லாத முதலீட்டு திட்டத்தில் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரிங்கெட்டை வயதான இ-ஹேலிங் ஓட்டுநர் ஒருவர் இழந்திருக்கிறார். சமூக வலைதளத்தில் விளம்பரம் செய்த முதலீடு தரகரிடம் அந்த ஆடவர் தொடர்பு கொண்டதை தொடர்ந்து இந்த மோசடியில் அவர் சிக்கியிருக்கிறார். இரண்டு வாரங்களில் ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் டாலர் வருமானத்தை திரும்ப பெற முடியும் என்ற பொய்யான வாக்குறுதியை நம்பி செயலி ஒன்றை பதிவிறக்கம் செய்து பதிவு செய்துள்ளார்.
அதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு நவம்பர் பனிரெண்டாம் தேதிக்கும் இம்மாதம் இருபதாம் தேதிக்கும் இடையே பனிரெண்டு வங்கி கணக்குகள் மூலமாக இருபத்தி இரண்டு முறை சம்பந்தப்பட்ட ஆடவருக்கு இணையத்தில் பணப்பட்டுவாடா செய்துள்ளார். இந்நிலையில் தான் செய்த முதலீடு பணத்திற்கு மூன்று லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று இரண்டு அமெரிக்க டாலர் கிடைத்திருப்பதாக தகவல் கிடைக்கவே அந்த தொகையை மீட்க முயன்ற போது அந்த பணத்திற்கான கணக்கு முடக்கப்பட்டதை அறிந்திருக்கிறார். தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த அந்த வாடகை கார் ஓட்டுநர் இது குறித்து போலீசில் புகார் அளித்ததை தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக கூலாய் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் தான் சேங்லி தெரிவித்தார். நெகிரி செம்பிலான் போர்டிக்சனில் குழந்தை பிறந்ததையும் இறந்ததையும் மறைத்த சந்தேகத்தின் பேரில் ஒரு காதல் ஜோடி கைதாகியுள்ளது. உள்ளூரை சேர்ந்த பெண் நோயாளி குழந்தை பிரசவித்துள்ளார். ஆனால் குழந்தை எங்கே என கேட்டால் பதில் வரவில்லை என கூறி போர்டிக்சன் மருத்துவமனையில் இருந்து நேற்று அதிகாலை பதினொன்று முப்பது மணிக்கு போலீசுக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து விசாரணையில் இறங்கிய போலீசார் தெலோ குபாமாங்கில் உள்ள ஒரு வீட்டில் பையில் மறைத்து வைக்கப்பட்ட சிசுவின் சடலத்தை கண்டெடுத்தனர். மேற்கொண்டு பரிசோதித்ததில் குழந்தையின் நெஞ்சு பகுதியில் கூர்மையான ஆயுதம் பட்டது போன்ற காயம் கண்டறியப்பட்டது. இதையடுத்து அந்த பதினெட்டு வயது பெண்ணும் இருபத்தோரு வயது காதலனும் வெவ்வேறு இடங்களில் கைதாகினர். குழந்தை பிறந்தது வீட்டுக்கு தெரிந்தால் பிரச்சனையாகிவிடுமே என்ற பயத்தில் இருவரும் அவ்வாறு செய்திருப்பது தொடக்க கட்ட விசாரணையில் தெரிய வந்ததாக போர்டிக்சன் போலீஸ் கூறியது. இருவரையும் விசாரணைக்கு தடுத்து வைக்க இன்று நீதிமன்ற ஆணை பெறப்படவிருக்கிறது.
ஜோஹர் சிங்கப்பூர் மக்களை, நாட்டின் தலை சிறந்த புகழ்பெற்ற இந்தியன் எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளர் கலர்ஸ் ஆஃப் இந்தியா வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சம் Southern International Indian Expo and Viral Food Festival இருபத்தி நான்கு ஜனவரியிலிருந்து இரண்டு பிப்ரவரி வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் latest Indian wedding collections, travel packages, tattoo artist, ladies accessories, jewellery, clothing collections, sari, kurtas, kurtis, Punjabi suits, lehengas, jibba, kids wear and more. Big sale, big discount.
சீனாவின் டிக்டாக் உரிமையாளரிடமிருந்து அதனை வாங்குவதற்கு கோடீஸ்வரர் எலான் மஸ்க் முன்வந்தால் தாம் அதனை திறந்த மனதுடன் வரவேற்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். உலகின் மிகப்பெரிய பணக்காரரும் எக்ஸ் சமூக தளத்தின் உரிமையாளருமான மாஸ் டிக்டாக் தளத்தை வாங்குவதற்கு முன்வந்தால் அதனை தாம் ஆதரிப்பதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். டிக்டாக் நிறுவனம் அதன் சீன உரிமையாளரான பைட் டான்ஸிலிருந்து விலகுவதற்கு அல்லது அமெரிக்காவில் தடை செய்யப்பட்ட அமெரிக்க சட்டத்தை எதிர்கொள்கிறது. இரண்டாவது முறையாக அதிபர் பதவி ஏற்பதற்கு ஒரு நாளுக்கு முன்னதாக தனது முதல் செயல் நடவடிக்கைகளில் ஒன்றாக ஞாயிற்றுக்கிழமை டிக்டாக் சட்டவிரோதமாக்கப்பட வேண்டிய சட்டத்தை அமல்படுத்துவதை இடைநிறுத்த ட்ரம்ப் உத்தரவிட்டார். அந்த சட்டத்தை அமல்படுத்துவதை எழுபத்தைந்து நாட்களுக்கு தாமதப்படுத்தும்படி சட்டத்துறை தலைவருக்கு அவர் பணித்துள்ளார். அந்த நிறுவனத்தின் அமெரிக்க செயல்பாடுகளை காப்பாற்ற ட்ரம்ப் திங்களன்று அமெரிக்கா மற்றும் அதன் சீன உரிமையாளர் பைட் டான்ஸின் இடையே ஐம்பதுக்கு ஐம்பது என்ற நிலையிலான கூட்டு ஆலோசனையை வெளியிட்டார். எனினும் இதனை எப்படி அடைவது என்பது குறித்த விவரங்கள் அவர் வெளியிடவில்லை.
இந்தியா உத்தரப்பிரதேசத்தில் கோடிக்கணக்கான பக்தர்கள் குடியிருக்கும் மகா கும்பமேளாவில் கடந்த சில நாட்களாகவே தனது அழகால் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து வருகிறார் இளம்பெண் ஒருவர். மாநிறத்தில் பார்த்தவுடன் காந்தமாய் ஈர்க்கும் கண்ணழகு, நேர்த்தியான மூக்கு என கலையாக இருப்பதால் தான் என்னவோ அவரின் பெயரும் மோனாலிசா என பொருத்தமாக அமைந்துவிட்டது. கும்பமேளாவில் குடும்பத்தோடு தங்கி ருத்ராட்ச மாலையை விற்கும் மோனாலிசா பக்தர்கள், குறிப்பாக வெளிநாட்டு சுற்றுப்பயணிகள் மத்தியில் மிகவும் பிரபலமாகியுள்ளார். மோனாலிசாவின் அழகில் மயங்கிய பலர் ஆன்மீக இடமென்றும் பாராமல் அவருடன் புகைப்படம் எடுத்துக்கொள்ள வரிசை கட்டி நிற்கின்றனர். ஆனால் புகைப்படம் எடுப்பதாக கூறிக்கொண்டு அவரிடம் சிலர் அத்துமீறி உள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த குடும்பத்தினர் மோனாலிசாவை சுற்றி வரும் கூட்டத்தில் இருந்து அவரை பாதுகாக்க படாத பாடுபட்டது. ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்து சொந்த ஊருக்கே மகளை அவர்கள் திருப்பி அனுப்பிவிட்டனர். முன்னதாக ஒரே நாளில் இணையத்தை கலக்கியது குறித்து பேசியிருந்த மோனாலிசா, எல்லோரும் தன்னுடன் புகைப்படம் எடுத்து செல்கிறார்களே தவிர தனக்கு வாழ்வாதாரமான ருத்ராட்ச மாலையை ஒருவரும் வாங்குவதில்லை என குறைப்பட்டுக் கொண்டிருந்தார்.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
ஆரோக்கிய சமையலின் ஆரம்பம்.